நம்மளாம் சொல்ல விருப்பம் இல்லை எனக்கு. என்ன சொல்றது, எச்சல் அவங்கெல்லாம் அது சொல்றதுக்கே விருப்பம் இல்லை. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மாதிரி காய நேரத்தில் அல்லாஹ் அக்பர் சில நேரங்களில் தடுத்திருக்கான் அல்லாஹு தஆலா. அந்த காயத்துடைய வலி வீரியம், அந்த உள்ள உள்ள உறுப்புக்கள் சீல் வச்சு, உட்பகுதி சீல் வச்சு நான் பட்ட வேதனையில நான் மூத்தா போனா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க தோணுச்சு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புள்ளம் கொண்ட சகோதர சகோதரிகளே, கடுமையான வேதனையையும் கண்ணீரையும் தரக்கூடியது வலிகள். அந்த வலிகள் ரெண்டு வகைப்படுகின்றன. ஒன்று வெளிக்காயத்தால் ஏற்படக்கூடிய வலிகள், இன்னொன்று உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளால் ஏற்பட்ட வலிகள். இந்த ரெண்டு வலிகள் இருக்கின்றன. இந்த ரெண்டு வலிகளையும் தாங்கவே முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த ரெண்டு வலிகளும் ஏற்படுத்தக்கூடிய ரணங்கள் சாதாரணப்பட்டது அல்ல. சாதாரணமாக ஒரு முட்டில் காயம் பட்டு விட்டால் அந்த முட்டில் உள்ள காயம் ஆறுவதற்கு நாள் பிடிக்கும். அதுவும் சுகர் நோயாளியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கிறோங்க, பாவம் பல நாள் பிடிக்கும் சகோதரர்களே, பல நாள் பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளில் செய்வதறியாது சாப்பிடக்கூட பிடிக்காது நம்மளால், சரியாக சாப்பிடக்கூட. இந்த வலி வேதனை அதிகமாக அதிகமாக யாரை பார்த்தாலும் எரிஞ்சு விழுவோம், யாரை பார்த்தாலும் எரிச்சல் வரும். தாயை பார்த்தா எரிச்சல் வரும், தந்தையை பார்த்தா எரிச்சல் வரும், மனைவியை பார்த்தா எரிச்சல் வரும், பெத்த பிள்ளைய பார்த்தா எரிச்சல் வரும். என்னங்க வலி வேதனை அதிகமாக இருக்குது. அந்த வலி வேதனையில வந்து தாம் மனித இன்சானியத்தை என்று சொல்லக்கூடிய மனுஷத்தன்மையை கூட இழந்துறவங்க இருக்கிறாங்க. தலைவலியில நம்ம பார்க்குறோம் சில பேரை, டேய் தலைவலிக்குதுடா போங்கடா அப்படின்ற மாதிரி என்ன செய்வார், விரட்டுவார். தாய்மார்கள் நம்ம பார்க்கலாம், தலை எனக்கு வலிச்சுக்கிட்டே இருக்குது, என்ன பண்ண போறேன்னு தெரியல, என்னை போட்டு சத்தாக்காத போயிடு அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்மார்கள் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த வலி அப்படின்றது வந்து மனிதனை வந்து சித்திரவதை செய்யக்கூடிய ஒன்று. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் உலகத்தின் வலியிலிருந்தும் அல்லாஹ் உங்களை என்னையும் பாதுகாக்கணும். மறுமை நாளில் உள்ள வலிகள் சித்திரவதைகளிலிருந்தும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா அது பெரிய வலி. அந்த வலிகளிலிருந்து ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து நம்மை அருள் செய்து அரவணைத்து பாதுகாக்க வேண்டும். சரி, இந்த வலிகள் நீங்குவதற்கு எனது நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஒரு அற்புதமான மண் சிகிச்சை, அதைத்தான் நான் இப்போ உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். லேசான காயங்கள், லேசான பாதிப்புகள், அதில் மட்டும் இது போல செஞ்சுக்கலாம். நீங்கள் பாட்டுக்கு மண் சிகிச்சைன்ற பேரில் பெரிய காயத்தில் போய் மண்ணை அள்ளி அள்ளி அப்பி அப்பி வச்சு அப்படின்ற மாதிரிலாம் வரல.
விரலை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஒரு சிகிச்சை தான் இது. அதனால விரல் அளவுக்கு காயம் இருந்தால் மட்டும் சுத்தமான மண்ணில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த இது போன்ற சிகிச்சையை நம்ம செய்யணும். நல்லா புரிந்து கொள்ளணும். எச்சரிக்கை, பெரிய காயங்கள் மருத்துவமனையில் சென்று காட்டப்பட வேண்டும்.
என்ன துவா அது? பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லா.
அதே போல இந்த துவாவை மண் இல்லாம சும்மா அந்த எச்சல் வைத்து அழகான முறையில் என்ன செய்யலாம், பெரிய காயத்துல எச்சல் வைத்து பிஸ்மிச்சா அந்த நான் சொல்லக்கூடிய துவாவை அப்படி செஞ்சு என்ன செஞ்சிடலாம், சிகிச்சை எடுத்துக்கொள்ளலாம்.
துர்பத்து அர்லினா பிரீகத்தி பஅலினா யுஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா.
சரி, இப்ப பாருங்க, துவாவை பாருங்க.
திரும்பவும் சொல்கிறேன், பிஸ்மில்லா 3 முறை சொல்லிக்கிடுங்க.
அற்புதமான துவா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துவா, புகாரி என்ற அற்புதமான ஆதார நூலில் பதிவு செய்யப்பட்ட துவா.
துர்பத்து அர்லினா பிரீகத்தி பஅலினா யுஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா. திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன். பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லா. துர்பத்து அர்லினா பிரீகத்தி பஅலினா யுஷ்ஃபா சகீமுனா பிஇத்னி ரப்பினா. அப்படிதான்.
பிஸ்மில்லா பிஸ்மில்லா பிஸ்மில்லா. அல்லாவின் திருப்பெயரை கொண்டு, அல்லாவின் திருப்பெயரை கொண்டு, அல்லாவின் திருப்பெயரை கொண்டு இந்த சிகிச்சையை நான் செய்கிறேன். துர்பத்து அர்லினா, இந்த பூமியின் மண்ணை, நம்முடைய இந்த பூமியின் மண்ணை, பிர்ரீகத்தி பாலினா, நம்முடைய எச்சிலில் சிலதை, கொஞ்சோண்டை, யுஷ்பா சகீமுனா, நம்முடைய நோயாளிகளில் ஒருவருக்கு அல்லது எனக்கு ஷிஃபாவாக தரப்படுகிறது, ஷிஃபாவாக தரப்படுகிறது, நிவாரணமாக தரப்படுகிறது. பி இத்னி ரப்பினா, இது ஒன்று ஏன் இஷ்டப்படி இல்லை, என் ரப்பின் அனுமதியை கொண்டு தரப்படுகிறது. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ஞானத்தின் வெளிப்பாடு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த அறிவு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த அறிவு சுரங்கத்தின் வெளிப்பாடு. இந்த எச்சிலையும் இந்த மண்ணையும் வச்சு நாங்கள் சிகிச்சை பண்றோமே, இது எங்களுடைய இறைவனுடைய அந்த அனுமதியை கொண்டு நாங்கள் செய்கிறோம். அப்புறம் ரப்பினுடைய அனுமதி அதில் இருக்குதுன்னு தெரியுது.
எச்சில வச்சு ஷிஃபா பண்றது ரப்பினுடைய அனுமதியை கொண்டு அது இருக்கிறது அப்படின்னு சொல்லி தெரியுது. இந்த வார்த்தையை ஒருத்தர் இந்த வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அவருக்கு சிகிச்சை கொடுப்பாங்க. அப்படி இல்லையா தனக்கு சிகிச்சை எடுத்துக்கொள்வாங்க. இந்த ஒரு அடிப்படையில் நீங்கள் செய்து கொண்டீங்கன்னு சொன்னால் இந்த வலியும் வேதனையும் போயிடும். இந்த ரணம் இருக்குது பாருங்க, நீங்கள்லாம் துவா செய்யணும், அல்லாஹ் எல்லா காலமும் பாதுகாக்கணும். கொஞ்சம் கடந்த சில ஒரு 15 வருடங்களுக்கு முன்பு ஒரு சின்ன விபத்து எனக்கு ஏற்பட்டது. அந்த விபத்தில் காலில் அடிபட்டுச்சு. அல்லாஹ் ஆப்ரேஷன் இல்லாத அளவுக்கு ரப்பினுடைய கருணை, அவனுடைய உச்சமான அந்த அன்பும் பாசமும் தான் என் காலில் உள்ள புண்ணெல்லாம் ஆத்திச்சு. அதுக்கப்புறமா நன்றி சொல்றதாக இருந்தால் அந்த ஒருத்தர் பஷீருன்னு சொல்லிட்டு ஒரு டாக்டர், அவர் தான் பார்த்தார் சென்னையில். அல்ஹம்துலில்லாஹ் ஆப்ரேஷன் இல்லாமல் உங்களுக்கு நான் குணமாக்கிடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆழமாக இருந்துச்சு. இந்த கவர்மெண்ட் இல்லெல்லாம் காட்டினோம், இந்த ஏதோ பேருக்கு பார்த்தான், அதெல்லாம் நம்ம யூடியூப்பில் சொல்லக்கூடாது, ஏதோ பேருக்கு பார்த்தான், அவ்வளோதான். அது நம்மளாம் சொல்ல விருப்பம் இல்லை எனக்கு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த மாதிரி காய நேரத்தில் அக்பர் சில நேரங்களில் தடுத்திருக்கான் அல்லாஹு தஆலா. அந்த காயத்துடைய வலி வீரியம், அந்த உள்ள உள்ள உறுப்புக்கள் சீல் வச்சு, உட்பகுதி சீல் வச்சு நான் பட்ட வேதனையில நான் மூத்தா போனா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க தோணுச்சு. ஏதோ ஆலிமா இருந்ததுனால தப்பிச்சிட்டேன். இதே அவன் பொதுமக்களா இருந்தா என்ன செய்வீங்க? சாவு கொடுத்துடு, மரணத்தை கொடுத்துட்டு தானே கேட்போம். ஏன்னா வலி அப்படி வேதனை, அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன் இல்லை, வலி வேதனை அவ்வளோ பெருசா இருக்குது. அந்த மாதிரி காயங்கள், உள்ளுறுப்புகளில் பாதிப்பு அப்படின்றதுக்கு வலி ரொம்ப பெருசா இருக்கும். அந்த வலிக்கெல்லாம் தாயன்பு மிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்தாங்க. திரும்பவும் ஞாபகப்படுத்துறேன், இதை சொல்லி அல்லாஹ்விடத்துல அழுது மன்றாடி துஆ கேளு. பிஸ்மில்லா பிஸ்மில்லா துர்பத்து அர்லினா பிரீகத்தி பாலினா இஷ்ஃபா சகீமுனா பி இத்னி ரப்பினா. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எல்லாவற்றை விட மேலாக ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் எழுதி எழுதி தான் உங்களுக்கு நான் கற்றுக் கொடுத்தேன். எனக்காக துஆ செய்யுங்க. ஜஸாக்கல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.